மாத்திரை நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. ஸோ இங்கே நம்ம நான்கு ஜாமத்துக்கு உண்டான பூஜா கிரமத்தை பார்ப்போம். ஸோ இந்த ஜாமம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நாளில் பகல் சூரிய உதயத்திலிருந்து பகல் ஐந்து ஜாமம், இரவு ஐந்து ஜாமம் அப்படின்றத பார்க்குறோம். இதில் சிவராத்திரி பூஜைக்கு இரவில் நான்கு ஜாமமாக பிரிக்கிறோம், நான்கு காலகட்டமாக பிரிக்கிறோம். அப்போது ஒவ்வொரு ஜாமமும் மூன்று மணி நேர காலகட்டம் அப்படின்றது வரும். முதல் ஜாமம் அப்படின்றது சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். அப்போது மாலை ஆறு இருபத்தாறுக்கு முதல் ஜாமம் ஸ்டார்ட் ஆகுது, முடிகிறது ஒன்பது இருபத்தாறுக்கு முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அதனால் ஆறு இருபத்தாறுக்கு என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியலை, இல்லை வேறு வேலை நிமித்தம் காரணமாக ஸ்டார்ட் பண்ண முடியலை அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. உங்களுக்கு முதல் ஜாமம் முடிகிறதுக்கு முன்பாக மினிமம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இப்போ ஒன்பது இருபத்தாறுக்கு முடியுது அப்படின்னா நாம் உங்களுடைய பூஜை ஒன்பது மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அது முடிகிறதுக்கு ஒரு பத்து மணி ஆனால் கூட பரவாயில்ல, கவலைப்பட்டுக்க வேண்டாம். முதல் ஜாம பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பாதி பூஜையாவது நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ கம்பல்சரி நம்ம முடிச்சிருக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம விரத நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முதல் ஜாமத்தில் முதல் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பாக நாம் இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பீடம் வைக்கிறோம். ஒரு மனைப்பலகையோ அல்லது ஒரு பீடமோ வச்சு அதற்கு மேலே சிவலிங்கம் ப்ளஸ் நந்தியை நாம் வச்சு பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ முதல் ஜாம பூஜை இது பிரம்மதேவனுக்கு உகந்த காலம். அப்போது படைத்தல் தொழிலை குறிக்கக்கூடிய காலம். நம்ம முதல் ஜாம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகர் பூஜையை தான் பண்ணிட்டு பண்ணுவோம் இல்லையா? அப்போது லிங்க திருமேனியை வச்சுருக்கீங்க. அதுக்கு முன்பாக ஒரு சின்ன பிளேட்லேயோ அல்லது வாழை இலையிலையோ மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு பொட்டு வச்சுக்கோங்க. சந்தனம், விபூதி, குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கு உங்களால் இயன்ற ஒரு வெற்றிலை பாக்கு, ரெண்டு பழம் வச்சு நைவேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயகர் பூஜையோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். விநாயகருடைய காயத்ரி மந்திரம் அண்டு மந்திரம் கொடுக்குறேன். அதை நீங்கள் குறைஞ்சபட்சம் காயத்ரி மந்திரம் ஒரு மூணு தடவை சொல்லுங்கள். விநாயகருடைய மூல மந்திரம் ஒரு பதினெட்டு முறை சொல்லி அந்த விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். என்ன மலர் கிடைக்குதோ அதால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருகம்புல் இருந்தால் அருகம்புல் சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். முதல் பூஜையாக விநாயகர் பூஜை. அந்த விநாயகர் பூஜையோடைய முடிவில் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி மனம் மனமாற வேண்டுதல் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி விநாயகர்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் நான் இது போல் சிவராத்திரி பூஜைக்கு உண்டான நான்கு ஜாம விரத பூஜை செய்ய போகிறேன். இதை எனக்கு பண்ணுறதுக்கு முழுவதும் சப்போர்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் அதே போல் எனக்கு பிளெஸிங்ஸ், உங்களுடைய பிளெஸிங்ஸை கொடுங்க, எந்த தடையும் இல்லாமல் நான் முடிக்கிறதுக்கு அப்படின்ற வேண்டுதலோட, ப்ளஸ் உங்களுடைய அந்த சிவராத்திரி விரத சங்கல்பம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, உங்களுடைய வேண்டுதல் அந்த பூஜையின் முடிவாக அதை அந்த இடத்துல வைங்க. அந்த வேண்டுதலை கேட்டுட்டு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பூஜையின் முடிவில் இந்த மஞ்சள் பிள்ளையார் இருக்கு இல்லையா, மறுநாள் நான்கு ஜாம பூஜை முடித்ததுக்கப்புறம் இந்த மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கலைச்சி வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சு விட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ கணபதி பூஜை அண்ட் then குலதெய்வ பூஜை, குலதெய்வுடைய பிரார்த்தனை, ப்ளஸ் அடுத்து அப்படியே முதல் ஜாம பூஜை கன்டினியூ பண்ணுறீங்க. ஸோ முதல் ஜாமத்திற்கு நாம் செய்யக்கூடிய விஷயம் முதல்ல என்ன, அதுக்கு பயன்படுத்த வேண்டிய பொருட்கள்லாம் சொல்லிடுறேன். கம்பல்சரி பஞ்சகவியத்தால் அபிஷேகம். அம் அபிஷேகம் வந்து பஞ்சகவியத்தால் செய்யணும். பஞ்சகவியம் அப்படின்றது என்னன்னா தயிர், பால், நெய், பசுங்கோமியம், பசுஞ்சாணம், இதெல்லாம் சம அளவில் எடுத்துக்கோங்க. இதில் எல்லாமே பாக்கெட்டில் வாங்கின பால், பாக்கெட்டில் வாங்கின தயிர் யூஸ் பண்ணக்கூடாது. சுத்தமானது, எந்த கலப்படமும் இல்லாத சுத்தமானது, அதை தான் யூஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க தயிர், பால் எல்லாம். ஏன்னா அவசரத்துக்கு நம்ம அப்படியே போய் வாங்கிட்டு வருவோம். பாக்கெட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது, அதை மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நெய்யுமே பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான நெய், நீங்கள் வீட்டிலேயே உருக்குனாலும் சரி அல்லது தெரிஞ்சவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. நல்ல சுத்தமான நெய் விற்கிறவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. ஸோ இந்த அஞ்சு பொருட்களின் கலவை தான் பஞ்சகவ்யம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துல பால் சார்ந்த பொருட்கள் வந்தாலும் எந்த அபிஷேக பொருள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும், கலப்படம் கூடாது, பலன் தராது. சரிங்களா? இதில் சொன்ன மாதிரி கோமியமும் மா பசுஞ்சாணமும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறேன்னா அதற்கு மாற்றாக தேன் ப்ளஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. தயிர், பால், நெய், தேன், வெல்லம், இந்த அஞ்சால் நீங்கள் பஞ்சகவ்யம் மேக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதால் அபிஷேகம். ஆனால் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு முன்பாக சிவலிங்கத்துக்கு நல்லெண்ணெய் காப்பு சாத்தணும். ஒன்றும் இல்லை, நல்லெண்ணெயை ஃபுல்லாக நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி நல்லா காப்பு காப்பு சாத்திடுங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா சந்தனாதி தைலம் அப்படின்றது பூஜா ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அந்த சந்தனாதி தைலத்தால் காப்பு. அது கிடைக்கல அப்படின்னா நல்லெண்ணெய் காப்பு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் காப்பு வச்சுட்டு அந்த நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் பஞ்சகவ்யம் யூஸ் பண்ணிக்கோங்க. பிற பொருட்கள் என்னென்னா பால் சார்ந்த எந்த பொருட்கள்லாம் தனித்தனியாக, பால் தனியாக அபிஷேகம் பண்ணலாம், தயிர் தனியாக அபிஷேகம் பண்ணலாம், நெய் தனியாக அபிஷேகம் பண்ணலாம். ஸோ இந்த பால் சார்ந்த பொருட்கள் தனித்தனியாகவும் அபிஷேகம் நம்ம பண்ணிக்கலாம். பஞ்சகவ்யம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க, அதுதான் பண்ணணும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் பிரியப்படுறதுக்கு பால் சார்ந்த பொருட்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம அபிஷேகம் முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிடுறோம். நீரால் நம்ம திரும்ப அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த அலங்காரம் அகில் கட்டை இருக்கும். அகில் கட்டையோட குழம்பு ப்ளஸ் வில்வம், இந்த ரெண்டையும் சேர்த்து பண்ண அலங்காரம். அகில் குழம்பு ப்ளஸ் வில்வம், இதால் அலங்காரம் பண்ணணும். ஸோ சிவபெருமானுக்கு பொட்டெல்லாம் வைப்போம் இல்லையா, அதில் இந்த அகில் அல்லது வில்வத்தால் அலங்காரம். இல்லை இது கிடைக்கல அப்படின்னா, அகில் கிடைக்கல அப்படின்னா வில்வத்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர் தாமரை மலர், வில்வதளம், இல்லை தாமரை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், ஏன்னா இது பிரம்மாவுக்கு உண்டான காலம், அதனால தாமரை.
அண்ட் then வில்வதளம், வேறு ஏதேனும் மலர்கள் எந்த இதனாலும் நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம். பழம், வில்வ பழம், அது இல்லை அப்படின்னா ஏதேனும் ஒரு பழம். நிவேத்தியம், பாசிப்பருப்பில் செஞ்ச வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல். இதில் பாசிப்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பால் செஞ்ச அன்னம் படைக்கணும். இதுதான் ஃபஸ்ட் விஷயங்க. ஸோ வஸ்திரம் என்னென்னா மஞ்சள் நிற வஸ்திரம். ஸோ இதில் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், இது குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை அப்படின்றது நான் சொல்லக்கூடியது. ஸோ இந்த விநாயகர் பூஜைக்கு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு இருக்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். காயத்ரி மந்திரம், விநாயகருடைய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். விநாயகருடைய மந்திரம் ஓம் கம் கணபதையே நம, இது பதினெட்டு முறை. அது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம். விநாயகர் பூஜை முடிச்சுட்டு நம்ம சிவ பூஜைக்கு வரும்போது தான் ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் சரி, உட்காந்துட்டு ஜபம் பண்ணாலும் சரி, நாம் இந்த முதல் கால முதல் ஜாம பூஜையை நாம் இதோட நாம் முடிச்சுக்கிறோம். முதல் ஜாம.